ஓம் நம சிவாய. எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே. என் அன்பு நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் டே. சில பேர் ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, சில பேர் கொஞ்சம் வருத்தத்துல இருப்பீங்க, சில பேர் கொஞ்சம் பதட்டத்துல இருப்பீங்க, சில பேர் பயத்துல இருப்பீங்க. யார் எப்படி இருந்தாலும் இந்த சனி பெயர்ச்சி யாருக்கான நாள்? ஏன்னா நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் ஒரு சில பேருக்கு தான் நடக்கும். எல்லாருக்குமே நல்லது நடக்காது, எல்லாருக்குமே கெட்டது நடக்காது. அப்போ உண்மையா இந்த சனி பெயர்ச்சினால கொடுத்து வைத்தவர்கள் யார்? அதாவது கோடீஸ்வர யோகத்தை அனுபவிக்கக்கூடியவர்கள் யார்? நம்ம டாப் ஐந்து ராசி எடுத்திருக்கோம். சதவீத கணக்குல அதை மதிப்பிட போறோம். அதாவது தொண்ணூறு சதவீதத்திலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் வரைக்கும் எந்த ராசிக்கு கோடீஸ்வர யோகத்தை அடையக்கூடிய வாய்ப்பு அதிகம்? கோடீஸ்வர யோகம் அப்படின்னா இந்த பயிற்சி நடந்துட்டாலே நீங்க கோடீஸ்வரர் ஆயிடுவீங்க அப்படின்லாம் இல்லை. அதற்கான வாய்ப்புகளை நிறைய இந்த சனி பகவான் கொட்டி கொடுப்பார். அப்ப வாய்ப்புகள் நமக்கு கிடைக்க போகுது. அந்த வாய்ப்பை நம்முடைய முயற்சியினால செயல்படுத்தி பயன்படுத்திப்போம். இதுவரைக்கும் எவ்வளவோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருப்போம், எவ்வளவோ துன்பப்பட்டுக்கிட்டு இருந்திருப்போம், நிறைய விஷயத்துக்காக ஏங்கிட்டு இருப்போம். நம்மளால இதை முடியலையே, நம்மளால வளர முடியலையே, நம்மளால புகழடைய முடியலையே, நமக்கு விதிக்கப்பட்ட விதி அவ்வளவுதான், நாம பிறந்த பிறப்பே ஒரு கேவலமான பிறப்பு, இதுக்கு என்ன இறைவன் படைத்திருக்கவே வேண்டியதில்லை, நான் ஏன் பிறந்தேன் அப்படிங்கிற மன வருத்தத்தோட நிறைய பேர் வாழ்க்கையில இருப்பீங்க. எத்தனையோ கோடீஸ்வரர்களை பார்த்து ஏங்கி இருப்பீங்க, தவிச்சிருப்பீங்க. இப்படி ஒரு வாழ்க்கை நம்மளால வாழ முடியுமா? வாழ்ந்தாலும் ஒரு நாளாவது இப்படி வாழணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. இங்க இறைவன் கர்ம வினைப்படி எல்லாரையும் படைக்கிறான். நல்லதோ கெட்டதோ உன்னுடைய செயல்களுக்கு ஏத்த பலன் கிடைக்கும் அப்படிங்கிற சுதந்திரத்தை கொடுத்துடுறான். நாம தான் அதை புரிஞ்சிக்காம ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போவோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஒரு கட்டத்துல ஒரு புரிதல் வரும்போது நம்மளால இது ஏன் முடியாம போச்சு, வாழ்க்கையில இது முடியாமலே போயிடுமோ அப்படிங்கிற ஒரு ஏக்கம் வர ஆரம்பிச்சிடும். அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது மிக முக்கியமான பயிற்சி. எல்லாருமே நம்ம எதிர்பார்க்கிறோம். இந்த சனி பெயர்ச்சியாவது நம்ம வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாதா, இந்த கீழ்நிலையிலிருந்து நம்மளை உயர்த்தாதா, நம்ம வாழ்க்கை மாறாதா அப்படிங்கிற ஏக்கம் எல்லார் மனசுலயும் இருக்கும். ஆனா அந்த ஏக்கத்தை இந்த சனி பெயர்ச்சி பூர்த்தி செய்யுமா அப்படின்னு ஒரு அஞ்சு ராசியை இங்க நம்ம வரிசைப்படுத்தியிருக்கோம். முதல்ல தொண்ணூறு சதவிகிதம் உள்ள வாய்ப்புள்ள ராசி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விளம்பரம். ஸ்கிரீன்ல பாருங்க, Goodbaby nine zero four three six double eight six two six, இதுதான் அவங்க நம்பரு. தரமான கலப்படம் இல்லாத பூஜை பொருட்கள் செஞ்சு தராங்க. கடவுளுக்கு தான் படைக்கிறோமே அப்படின்ட்டு தரம் இல்லாத ஏதோ ஒரு பொருளை வாங்கி, அதாவது நெய்யாக இருக்கட்டும், எண்ணெயாக இருக்கட்டும், சூடம், சாம்பிராணி, அகர்பத்தி இதுவாக இருக்கட்டும், தரமான பொருளை நம்ம எந்த அளவுக்கு கடவுளுக்கு படைக்கிறோமோ அந்த அளவுக்கு சக்தி அதிகம், அந்த அளவுக்கு அந்த பரிகாரம் கண்டிப்பா சக்சஸ் ஆகும், நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும், அதனால வெற்றி கிடைக்கும். இந்த goodbaby தரமான பொருட்களை, கலப்படம் இல்லாத பொருட்களை தயாரிச்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்ல, உணவுப் பொருட்கள் தயாரிச்சு கொடுக்குறாங்க, சத்து பொருட்கள், வெயிட் லாஸ் பவுடர், இப்படி நிறைய விஷயங்களை பாரம்பரியமான முறையில ஆர்கானிக் ஹெர்பல் இதை பயன்படுத்தி உருவாக்கி தராங்க. கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணி பயனடையுங்கள். பயனடைஞ்சிருக்கேன், அதனால இந்த நம்பரை பயன்படுத்திக்கிங்க. சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். விருட்சக ராசி. உண்மையா விருட்சக ராசி நண்பர்களுக்கு தொண்ணூறு சதவிகித வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா பஞ்சமஸ்தானத்துல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். பஞ்சமஸ்தானம் அப்படின்னா உங்களுடைய பூர்வீகம், பூர்வீக சொத்து, உங்களுடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை, உங்களுடைய பொருளாதார பலன், தொழில், இதையெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த அமைப்புல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்கிறார். இன்னைக்கு நடக்கிற பெயர்ச்சி விருட்சக ராசி நண்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியா இருந்தவர் இப்ப விலகி பஞ்சமஸ்தானத்துல அமர்ந்திருக்கிறதுனால தொழில நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உற்பத்தி சார்ந்த தொழில் பண்ணீங்க அப்படின்னா மிகப்பெரிய வளர்ச்சியை உங்களால அடைய முடியும். பூர்வீக சொத்து உங்கள் பக்கம் நியாயம் இருந்ததுன்னா அல்லது சிக்கல் இருந்ததுன்னா அல்லது கவனமே இல்லாம இருந்தது அப்படின்னா கவனம் பெறும். ஏதோ ஒரு வகையில ஒரு அதிர்ஷ்டத்தை அந்த சொத்து உங்களுக்கு கொடுக்கும். பூர்வீகத்தால உங்களுடைய முன்னோர்களால ஏதோ ஒரு வகையில ஒரு பயனை நீங்க அடையலாம். இந்த காலகட்டத்தில் குலதெய்வத்தின் ஆசி உங்களுக்கு அற்புதமா கிடைக்கும். ஆனா நம்ம வாழ்க்கையில கஷ்டப்படுறோம் அப்படின்னா அது குலதெய்வத்தாலையும் இருக்கும். விருட்சிக ராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில குலதெய்வத்தின் அருளால குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள் தீரும், சகோதர சகோதரிகள் கிட்ட இருந்த பகை தீரும், ஆரோக்கியத்துல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாம கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா உண்டு. தயவு செஞ்சு முயற்சி பண்ணுங்க. இந்த வாய்ப்பை, இந்த இரண்டரை ஆண்டு கால வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சனி பகவானின் அருள் உங்க மேல விழுந்திருக்கு. அவருடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா ஈஸ்வரன் மனசு வைக்கணும். ஏன்னா சனி பகவான் சாதாரண பகவான் இல்ல. யாரா இருந்தாலும் அவருடைய கர்ம வினையை தீர்ப்பார். அவருடைய பார்வை உங்க மேல பட்டுடுச்சு அப்படின்னா இது வரைக்கும் நீங்க பட்ட அவமானத்தை எல்லாம் அவர் தீர்த்து வைக்க போகிறார். காதல் உறவு திருமணமாக மாறும். திருமண வாழ்க்கையில இது வரைக்கும் எந்நேரமும் பிரச்சனை இருந்திருக்கும், சச்சரவு, சண்டை, பிரிவு இருந்திருக்கும். யாரும் சொன்ன பேச்சை கேட்டிருக்க மாட்டீங்க, கணவனோ மனைவியோ. இந்த காலகட்டத்தில் ஒரு அந்யோன்யம் இருக்கும், கடன் சுமை குறையும், முன்னேற்றத்துக்கான பாதை அற்புதமா அந்த காலகட்டத்தில் இருக்கு. இந்த இரண்டரை ஆண்டுகளை நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னா மிகப்பெரிய தடையை நீக்கி உங்க வாழ்க்கையில கோடீஸ்வர யோகத்தை அடையலாம். இந்த போட்டியில நீங்களும் இருக்கீங்க. இன்னைக்கு நடக்கிற பெயர்ச்சி உங்களுக்கும் சனி பகவானுடைய ஆசி கிடைக்குது. இருந்துட்டு போங்க, கோடீஸ்வர யோகத்தை உங்களுக்கும் தர முடிஞ்சா முயற்சி பண்ணி பாருங்க. வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இங்க வாய்ப்பு தான் ரொம்ப முக்கியம். எல்லா துறையிலுமே எல்லாருக்குமே ஒரு திறமை இருக்கு. ஆனா வாய்ப்பு கிடைச்சா அந்த திறமை வெளிப்படும். அப்படியான வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உண்டு. காரிய தடைகள் நீங்கும், தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும், உத்தியோகம் தொழில நல்ல லாபம் கிடைக்கும். வாய்ப்புகள் அடுத்தடுத்து உங்கள் கதவை தட்டிக்கிட்டே இருக்கும். எந்த ஒரு வாய்ப்பையும் மிஸ் பண்ணாம முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வேலையிலேயோ தொழிலையோ குடும்பத்திலேயோ ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைச்சி அதன் மூலியமா வருமானம் வர ஆரம்பிச்சிடும். வீடு, நிலம், வாகனம் இதையெல்லாம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. நீண்ட காலமா திட்டமிட்டு, நீண்ட காலமா கனவு கண்டு, நீண்ட காலமா யோசிச்சு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும். அதுபோல ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. திடீர் திடீர்னு சில சம்பவங்கள் நடக்கும், பதறாதீங்க, பதட்டப்படாதீங்க. மற்றபடி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பெயர்ச்சியை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்களாலையும் ஃபியூச்சர்ல கோடீஸ்வரராக முடியும் அப்படிங்கிறது உண்மை. முயற்சி பண்ணுங்க. வாழ்த்துக்கள் என் அன்பு விருச்சிக ராசி நண்பர்களே, தோழிகளே. இப்ப விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பரிகாரமா பார்த்தோம் அப்படின்னா நான் உங்களுக்கு கடைசியா சொல்றேன், அந்த பரிகாரத்தை கடைபிடிங்க, உங்களால கோடீஸ்வர யோகத்தை கண்டிப்பா அடைய முடியும். அடுத்தது கோடீஸ்வர யோகத்தை பெறக்கூடிய ராசி எதுன்னு பாத்தீங்க அப்படின்னா மிதுனம். மிதுன ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு அற்புதமான பெயர்ச்சி. ஏன் அப்படின்னா தொழில் சனியா வந்து அமர்ந்திருக்கிறார். அவர் ஒரு தொழில்காரகர், அதனால அவர் தொழில் வீட்டிலேயே வந்து மிதுன ராசிக்கு அமர்ந்திருக்கிறார். அப்ப தொழில் வீடு அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில உங்களை தொழிலையோ உத்தியோகத்தையோ ஆரம்பிச்சு வச்சு, அதாவது சாதாரணமா இல்ல, இது வரைக்கும் என் அன்பு மிதுன ராசி நண்பர்கள் தோழிகள் ஒரு நிலையான வேலை இல்லாம, ஒரு நிலையான தொழில் இல்லாம, ஒரு ஐடியாவே இல்லாம, ஒரு குறிக்கோள் இல்லாம, ஒரு லட்சியம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருந்திருப்பீங்க. இந்த சனி பயிற்சினால ஒரு ஸ்டெடி ஆவீங்க. இந்த தொழில் தான் நமக்கான தொழில், இந்த வேலை தான் நமக்கான வேலை, இந்த உத்தியோகம் தான் நம்முடைய உத்தியோகம், நாம ஆசைப்பட்டது மாதிரி, நம்ம படிச்சதுக்கு ஏற்றது மாதிரி, நம்முடைய திறமைக்கு ஏற்றது மாதிரி இந்த தொழில் அமைஞ்சிருச்சு அப்படின்னு முடிவு பண்ணிடுவீங்க. ஏன்னா மனுஷங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிம்மதியான வாழ்க்கை எதுல கிடைக்கும் அப்படின்னா பொருளாதார முன்னேற்றம். அந்த பொருளாதார முன்னேற்றம் எதுல அடைய முடியும்? தொழில்ல, வேலையில, உத்தியோகத்துல, வியாபாரத்துல. அப்படியான ஒரு விஷயத்தை இந்த காலகட்டத்துல என் அன்பு மிதுன ராசி நண்பர்களும் தோழிகளும் அடைவீங்க. அதாவது இது வரைக்கும் குழப்பமா இருந்த வேலையும் தொழிலும் இனிமே குழப்பம் இல்லாம ஒரு முடிவுக்கு வந்துருவீங்க. அந்த முடிவுல இறங்கி உங்களாலையும் பொருளாதார முன்னேற்றம் அடைய முடியும் அப்படின்னு காட்டுவீங்க. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வர்றதுனால பத்தாம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம். இது மிக நல்ல ஒரு அமைப்பு. எதிர்பாராத இடமாற்றம், எதிர்பாராத முன்னேற்றம், எதிர்பார்த்த பதவி உயர்வு, எதிர்பார்த்த சம்பள உயர்வு, அதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அரசியல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த பதவி தான் உங்களுக்கு பொருத்தமான பதவி அப்படின்னு தூக்கி கொண்டு வந்து கொடுக்கும் சனி. சினிமா மீடியாவில் இருக்கிறவங்கலாம் மிகப்பெரிய வாய்ப்புகளை அடைவீங்க. இந்த இரண்டரை ஆண்டுகள்ல உங்களுடைய புகழ் பிரபலம் அடையும். ஒரே நாள்ல ஒபாமா மாதிரி உங்களால பிரபலம் அடைய முடியும். இந்த மீடியாவில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் வாய்ப்பை பயன்படுத்திங்க. புகழ் பெயர் உண்டாகக்கூடிய காலகட்டம். அரசியல்ல இருக்கிறவங்க நல்ல பதவி, தலைமை பதவி, கட்சியில இருக்கிறவங்களுக்கு இது வரைக்கும் கவனிப்பாரற்று கடந்திருப்பீங்க. இப்பெல்லாம் பொறுப்புகள் கிடைக்கும். உடற்பயிற்சி இருந்தது அப்படின்னா, மனம் தெளிவோட இருந்தது அப்படின்னா நிறைய விஷயங்களை உங்களால சாதிக்க முடியும். அப்பா அம்மா வழியில யாராவது உங்களுக்கு உதவி செய்ய வருவாங்க. உங்களுடைய குடும்பத்தாரால ஏதோ ஒரு வகையில இந்த காலகட்டத்துல பலனை உங்களால் அடைய முடியும். ஆனா அதே நேரத்துல அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட சண்டை வரும், தொழில்ல பிரச்சனை வரும், வேலையில பிரச்சனை வரும். இது ஏன் வருது அப்படின்னா நேர்மையான வழியில பயணம் செய்யும் போது சில சங்கடங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் சந்திப்பீங்க. ஏன்னா இது ஒரு திருவிளையாடல். பல பாடங்களை கற்றுக் கொடுக்கறதுக்காக தொழில வந்திருக்கிறாரு. அப்ப இதெல்லாம் அமையுதே, தொழில் நஷ்டமாவதே, அல்லது சரியா வியாபாரம் ஆகல, அல்லது வேலையில சரியா நமக்கு பதவி உயர்வு கிடைக்கல, பொறுப்பு கிடைக்கல அப்படின்னு யோசிச்சுட்டு குறுக்கு பாதையில பயணம் செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்கவே கூடாது. குறுக்கு பாதையில பயணம் செஞ்சீங்க அப்படின்னா சனி பகவானின் கடைக்கண் பார்வைக்கு நீங்க பதில் சொல்லி ஆகணும். அதனால விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் குறுக்கு வழியில போகாம நேர் வழியில தொழில் செய்ய ஆரம்பிச்சீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் ஒரு நிலையான தொழில் அமைஞ்சிரும். அடுத்தது நீங்க அந்த தொழில கிடைக்கக்கூடிய லாபத்தை பெறுவதற்கான அத்தனை அடித்தளத்தையும் அத்தனை முயற்சிகளையும் இந்த காலகட்டத்தில் நீங்க செஞ்சு வச்சுப்பீங்க. அடுத்தது உங்க தொழிலுக்கு லாபம் நிறைய கிடைக்கிற அளவுக்கு அல்லது உங்க உத்தியோகம் வேலையில நிறைய உயர்வு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிற அளவுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு நிலையான செயல்பாடுகளை நீங்க செஞ்சு வச்சுப்பீங்க. நிறைய ஐடியா பண்ணி வச்சுப்பீங்க, நிறைய முயற்சி செய்வீங்க. தொழில லாபம் கிடைக்கிறது கொஞ்சம் கடினம். ஏன்னா எடுத்த உடனே தொழில் ஆரம்பிச்சிங்க உடனே லாபம் கிடைச்சி கோடீஸ்வர யோகத்தை அடைவீங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஒரு நிலையான தொழில், வேலை, உத்தியோகம் அமையும் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான விஷயம். இதை நீங்க கவனம் செய்யணும். அப்ப லாபம் கிடைக்காதா அப்படின்னா கண்டிப்பா அடுத்த இரண்டரை ஆண்டுகள்ல உங்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை உங்களால் அடைய முடியும். ஆனா அதுக்கான ஒரு பேஸ் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். லாபம் கிடைக்கிற அளவுக்கு தொழில் அமைச்சுப்பீங்க. முதலீடெல்லாம் போட்டு நிறைய அனுபவ பாடங்களை கத்துப்பீங்க. எந்த இடத்துல நஷ்டம் வருது, எந்த இடத்துல லாபம் வருது, யார் யாரெல்லாம் நம்முடைய கஸ்டமர் அல்லது நம்ம தொழிலுக்கேற்ற அல்லது நம்ம வேலைக்கேற்ற நிறுவனம் அது, அந்த நிறுவனத்துல நம்முடைய திறமையை எப்படி காமிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்க ஸ்டடி பண்ணிப்பீங்க. மிதுன ராசி நண்பர்களுக்கான ஒரு யோக காலம். எத்தனை சதவிகிதம் இந்த யோகம் இருக்கு அப்படின்னா தொண்ணூத்தி ரெண்டு சதவிகிதம் உங்களுக்கு இந்த யோகம் இருக்கு, இந்த வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு கண்டிப்பா கோடீஸ்வர யோகத்தை எதிர்காலத்தில் அடையணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் இறைவனிடம். அடுத்தது கடகராசி நண்பர்கள். கடகராசி நண்பர்களுடைய வாழ்க்கையில இந்த சனி பெயர்ச்சி மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. உண்மையா இந்த வாய்ப்புல கிடைக்குமா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ராசிகள்ல கடகராசியும் ஒரு ராசி. வாழ்க்கையில ஏதாவது ஒரு இடத்தை நம்ம பிடிக்க மாட்டோமா, நமக்கான இடம் இந்த தொழிலையோ இந்த வேலையிலையோ இந்த வியாபாரத்திலேயோ அல்லது வெளிநாட்டு நிறுவனத்திலேயோ கிடைக்காதா அப்படிங்கிற ஏக்கம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த ஏக்கத்தை பூர்த்தி செய்யற அளவுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமைகிறது. ஏன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு அஷ்டம சனி விலகி ஒன்பதாம் இடத்துக்கு வராரு. ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வர்றது வெளிநாட்டு பயணத்தை குறிக்கும், வெளிநாட்டு பணத்தை குறிக்கும், வெளியூர் வேலை வாய்ப்பை குறிக்கும். அதுபோல தொழில ஏற்றுமதி இறக்குமதி இதெல்லாம் சாதனை செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உள்ளூர்ல உங்களால ஜெயிச்சிருக்க முடியாது, பல தடைகள் இருந்திருக்கும், பல ஏமாற்றங்களை பார்த்திருப்பீங்க, பல துரோகங்களை கண்டிருப்பீங்க. இந்த நேரத்தில் எங்கேயாவது போய் நம்ம பொழைச்சிக்க முடியாதா, அல்லது கண்ணை காணாத இடத்துல நம்ம போய் வாழ்ந்து இந்த கடனை அடைக்க முடியாதா, அந்த குடும்ப பிரச்சனை தீர்க்க முடியாதா அப்படின்னு ஏங்கி தவிக்கிறவங்களுக்கு உங்க ஊரை விட்டு வெளியில போறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். அந்த யோகம் இந்த இரண்டரை ஆண்டுகள்ல இருக்கு. வெளியில இருக்கிறீங்க, வெளி மாநிலத்திலேயோ வெளியூர்லயோ வெளிநாட்டிலேயோ இருக்கீங்க அப்படின்னா உண்மையா கடகராசி நண்பர்களும் தோழிகளும் கொடுத்து வைத்தவர்கள். ஒன்பதாம் இடத்துல சனி வர்றதுனால பெரிய பெரிய லாபம் கிடைக்கும், பெரிய பெரிய மனிதர்களுடைய உறவுகள் கிடைக்கும், பெரிய பெரிய தொழில் நிறுவனத்துல வேலை கிடைக்கும், பெரிய பெரிய வருமானம், ஊதியம், அங்கீகாரம், அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அதாவது ஏழை ஒரே நாள்ல பணக்காரனா ஆனா எப்படி இருக்கும், அது மாதிரியான அதிர்ஷ்டங்கள்லாம் கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு கட்டுவீங்க, லோன் உங்களுக்கு கிடைக்கும், தொழிலுக்கான லோன் கிடைக்கும், தொழில் தொடங்கலாம். அடுத்த இரண்டரை ஆண்டு காலம் மிக அற்புதமான அருமையான ஒரு நேரம் கடகராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும். ஒரு நல்ல லாபத்தை உங்களால் அடைய முடியும். எவ்வளவு கடன் இருந்தாலும் அதை அடைச்சி முன்னுக்கு வருவீங்க இந்த காலகட்டத்தில். அதே நேரத்தில் கணவன் மனைவிக்குள்ளார பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. எச்சரிக்கையா சமாளிக்கணும். நீங்களே மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாம நீங்களே உங்களுடைய பிரச்சனையை தீர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அது மேலும் மேலும் வளராம உங்க முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். அது மட்டும் இல்ல, ஒன்பதாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் பதினோராம் இடத்தையும் பார்க்கிறாரு. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கும். அதுபோல அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நீங்க எந்த அளவுக்கு முயற்சி பண்றீங்களோ அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் நூறு மடங்காக உங்களுக்கு கிடைக்கும். இன்னைக்கெல்லாம் உழைப்பு நூறு மடங்கு போட்டோம்னா நமக்கு பத்து சதவிகிதம் கிடைக்கிறதே பெரிய அதிர்ஷ்டமா இருக்கும். ஆனா இன்னைக்கு அதிர்ஷ்டம் நீங்க ஒரு சதவிகிதம் உழைச்சிங்கனாலே ஒரு நூறு சதவிகித பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த இரண்டரை ஆண்டுகள்ல. அதனால ஒவ்வொரு வாய்ப்பையும் பயன்படுத்திக்கிட்டு நிதானமா கவனமா விழிப்புணர்வோட செயல்பட்டீங்க அப்படின்னா கோடீஸ்வர யோகத்தை உங்களாலையும் இந்த சனி பெயர்ச்சினால அடைய முடியும். எத்தனை சதவீத வாய்ப்பு இருக்கு அப்படின்னா தொண்ணூத்தி ஐந்து சதவிகித வாய்ப்பு இருக்கு. என் அன்பு கடகராசி நண்பர்களே, தோழிகளே, இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. வாய்ப்புங்கிறது எப்பொழுதுமே கிடைக்காது. அடுத்தது மகர ராசி. மகர ராசி நண்பர்களுக்கு மூன்றாம் இடத்தில் சனி பகவான் பயிற்சி ஆகிறார். ஏழரை சனி முடிஞ்சிருச்சு. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம், மிகப்பெரிய வளர்ச்சின்னு சொல்லலாம். ஏன்னா இத்தனை நாளா உங்களுடைய திறமை வெளிப்பட்டிருக்காது. என்னதான் முயற்சி பண்ணாலும் பல விஷயங்கள்ல தடை வந்திருக்கும், ஒரு பயம் இருக்கும், ஒரு பதட்டம் இருக்கும். எதுக்குமே உங்களால முயற்சி பண்ண முடியாம இருந்திருக்கலாம். கடன் அதிகரிச்சிருந்திருக்கும். இன்னைக்கு கடன்ல இருந்து மீள்றதே பெரிய பிரச்சனையா இருக்கும். மழை விட்டும் துவானம் போகல அப்படிங்கிற மாதிரி இன்னும் சில நாட்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆனா ஏழரை சனி விலகிட்டதுனால கண்டிப்பா இந்த அனுபவ பாடம், நீங்க நேர்மையா இருந்து எந்த ஒரு குறுக்கு வழியிலையும் போகாம தர்மத்தின்படி நடந்திருக்கிற பட்சத்துல இந்த ஏழரை வருஷம் கண்டிப்பா மிகப்பெரிய வாய்ப்புகளை எல்லாம் சனி பகவான் கொடுப்பார். அதாவது ஒரு கொக்கை கொண்டு போய் வளர்ப்பு மீன் இருக்கிற குளத்துல கொண்டு போய் விட்டா எப்படி இருக்கும், அதுதான் அதிர்ஷ்டங்கிறது. ஏதோ ஒரு பெரிய குளம், ஆறு, ஏரி, அதுல போய் விடுற ஒரு கொக்குக்கும் வாத்துக்கும் பறவைக்கும் வளர்க்கிற மீன் இருக்கிற குட்டையில கொண்டு போய் விடுற வாத்து பறவை கொக்குக்கும் என்ன வித்தியாசம் பாத்துங்க. அந்த சூழ்நிலையில தான் இப்ப மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வாய்ப்புகள் கிடைக்க போகுது. எதெல்லாம் நீங்க சாதிக்கணும்னு நினைச்சீங்களோ, எதெல்லாம் ஜெயிக்கணும்னு நினைச்சீங்களோ, எதெல்லாம் அடையணும்னு நினைச்சீங்களோ அதெல்லாம் இந்த இரண்டரை ஆண்டு காலம் அடைய போறீங்க. உங்களுக்கு சாதகமாக நீங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்திருக்கிற ஒரு சனி இது. எதுல தடை இருந்தாலும் அதெல்லாம் விலகி ஜெயிக்க போறீங்க. பொருளாதாரத்துல முன்னேற்றம், கடன் சுமை குறையும், உத்தியோகத்துல நல்ல மாற்றம் கிடைக்கும், உங்கள் திறமைக்கேற்ற வேலை கிடைக்கும். வேலை இல்லாதவங்க கண்டிப்பா மிகப்பெரிய நிறுவனத்துல வேலைக்கு உட்காருவீங்க. அது உங்கள் திறமைக்கேற்ற வேலையா இருக்கும். ஒரு மாற்றத்துக்கான காலம் இது. வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றம் பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு. உத்தியோகத்துல பதவி, சம்பள உயர்வு, சமூகத்துல நல்ல மதிப்பு, மரியாதை, புகழ், இதெல்லாம் பல மடங்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்க பேச்சுக்கு இனிமே மரியாதை இருக்கும், மதிப்பு இருக்கும், மனக்கசப்புகள் இருக்காது. உறவுகளுக்குள்ளார அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களாம் மதிச்சிருக்க மாட்டாங்க, ஏதாவது பேசியிருப்பாங்க உங்கள் காதுபட. இப்பெல்லாம் நீங்க ஒரு வார்த்தை பேச மாட்டீங்களா அப்படின்னு ஏங்கி தவிக்கிற சூழ்நிலையை இந்த சனி பகவான் உருவாக்குவார். ஒரு அற்புதமான வாய்ப்பு என் அன்பு மகர ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும். ஏழரை சனி போயிடுச்சு, இன்னும் அந்த பதட்டத்திலே இருக்கணும்லாம் இல்ல. அந்த குளத்துல கொண்டு போய் விட்ட கொக்கு மாதிரி கிடைக்கிற வாய்ப்பை எல்லாம் பயன்படுத்துங்க. எல்லா பாலும் சிக்ஸருக்கு தூக்குங்க, எங்கேயுமே விக்கெட்டே ஆக மாட்டீங்க. அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் எத்தனை சதவீதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி ஏழு சதவிகிதம் உங்களால கோடீஸ்வர யோகத்தை அடைய முடியும். ஆனா முயற்சி தான் காரணம். சும்மா இருந்துட்டு கோடீஸ்வர யோகம் அப்படின்னு சொன்னீங்க, நான் இன்னும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு இறைவனும் பொறுப்பாக முடியாது, இந்த ஜோதிடமும் பொறுப்பாகாது, சனி பெயர்ச்சியும் பொறுப்பாக மாட்டார், நானும் பொறுப்பாக மாட்டேன். முயற்சி திருவினையாக்கம். அதிர்ஷ்டம் உண்டு, யோகம் உண்டு, வாய்ப்புகள் உண்டு. அதை எப்படி நீங்க பயன்படுத்துறீங்க அதை பொறுத்து தான் இந்த யோகம் உங்க கைக்கு வருதா அல்லது அடுத்த மகர ராசி நண்பர்களுக்கோ தோழிகளுக்கோ போகுதா, அதுதான் உங்க கையில இருக்கு. அடுத்தது ஐந்தாவது இடத்துல யார் இருக்காங்க? ஐந்தாவது இடம் அப்படிங்கிறது முதலிடம் மாதிரி. எந்த ராசி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபராசி நண்பர்களும் தோழிகளும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை அடைய போறாங்க. இந்த இரண்டரை ஆண்டுகள்ல கண்டிப்பா நானும் ஃபார்முக்கு வந்துட்டேன், நானும் கோடீஸ்வரர் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராசி. கண்டிப்பா நீங்க கோடீஸ்வரர் ஆகியே ஆகணும். ஆகல அப்படின்னா ஜாதகத்தை பாருங்க, நீங்க வேற ராசியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரிஷப ராசியா இருந்துட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில கோடீஸ்வரர் ஆகியே ஆகணும் இந்த இரண்டரை ஆண்டுகள்ல. ஏன் அப்படின்னா லாப வீட்டுல சனி வந்து அமர்ந்துட்டார். ஏற்கனவே தொழில் சனியா இருந்தாரு, இன்னைக்கு அவர் லாப சனியில வந்து அமர்ந்திருக்கிறார். லாப சனி அப்படின்னா லாபத்தை கொடுத்தே ஆக வேண்டும். யாருக்கு தெரியுமா? எல்லா ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இல்ல. உண்மையா என் தொழில்ல என் வேலையில நான் கஷ்டப்பட்டேன், இரவும் பகலும் நான் உழைச்சிருக்கேன், யாரையும் நான் கஷ்டப்படுத்தல, யாரையும் துன்பப்படுத்தல, யாருடைய பொருளையோ பணத்தையோ நிம்மதியையோ நான் கெடுக்கல, அபகரிக்கல. இருபத்தி நாலு மணி நேரத்துல இருபது மணி நேரம் நான் உழைச்சிருக்கேன், சிந்திச்சு செயல்பட்டிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வேலையிலையும் தொழிலையும் நேரங்காலம் பார்க்காம செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்ற ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் கண்டிப்பா கோடீஸ்வர யோகம் உண்டு. எத்தனை சதவிகிதம்? தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம். ஏன்னா லாபத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய காலகட்டம் அது. ஒரு அற்புதமான காலகட்டம். வேலையோ தொழிலோ வியாபாரமோ பிச்சுக்கிட்டு போகும். என்ன பாருங்க, உங்க அக்கௌண்ட்ல காசு வந்துகிட்டே இருக்கும், நீங்களே மிரண்டு போயிடுவீங்க. உண்மையா எல்லாத்துக்குமே ஒரு காரணம் உண்டு. நம்ம உழைச்ச உழைப்புக்கான பலன் கிடைக்குது பாருங்க. கர்மா அப்படிங்கிறது உண்டு. கஷ்டப்பட்டோம் அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் அதற்கான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை விஷயத்துல, தொழில் விஷயத்துல இன்னைக்கு நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கும். போன சனி தொழில் சனி, நிறைய அனுபவங்களை கத்திருப்பீங்க. ஒரு தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, ஒரு தொழிலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதுல லாபமோ நஷ்டமோ விடாப்பிடியாக தொடர்ந்து உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க. அதற்கான பலனை அனுபவிக்க வேண்டிய காலகட்டம். சமுதாயத்துல ஒரு மதிப்பு வரும், மரியாதை வரும். எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டா அப்படின்னு கெத்தா சொல்லுவீங்க. வெளிநாட்டு பணம் வந்து சேரும். வெளியூர்ல போய் சம்பாரிச்சு நீங்க கெத்தா ஊருக்கு வருவீங்க. கடினமா உழைச்சிருப்பீங்க, அதற்கான பலன் இந்த காலகட்டத்துல உண்டு. இதுக்கு மேல நீங்க சின்ன முயற்சி பண்ணாலும் பெரிய லாபம், பெரிய பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பெரிய பெரிய தொகையா உங்கள்கிட்ட வந்து சேரும். மிகுந்த செல்வாக்கு உண்டாகும். இந்த சனி பெயர்ச்சியில தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் பெற்று முதலிடத்தில் இருக்கக்கூடிய ராசி ரிஷப ராசி தான். இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. அதே நேரத்துல ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கிறதுனால தேவையில்லாத பழக்கம், தேவையில்லாத உறவுகள், தேவையில்லாத எண்ணங்களும் வந்து போகும். இந்த இடத்துல இருந்து தப்பிச்சிட்டீங்க அப்படின்னா நீங்க தான் கோடீஸ்வரர்கள். அதனால குறுக்கு வழியில போகாம நேர்மையான வழியில பயணம் செய்யுங்க. கெட்ட சகவாசங்கள் ஏற்படும், நிறைய வாய்ப்பு இருக்கு. திடீர் பழக்கம் ஏற்படும். பெண்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா தொழில இருக்கணும், வேலையில இருக்கணும். ஒரு நல்ல பதவி உயர்வு வரும், சம்பள உயர்வு வரும். திடீர்னு ஒரு உறவு வந்து அதை கெடுத்துரும். திடீர்னு கெட்ட அபிப்பிராயங்கள் ஏற்பட்டுரும். உங்களுடைய வளர்ச்சி அதை தடுத்துரும். நீங்க வளர வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது அதுக்கு பெரிய தடை வந்துடும். கெட்ட பழக்கங்களில் சிக்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு என் ரிஷபராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும். இது வரைக்கும் தொழில் தொடங்கல அப்படின்னா கண்டிப்பா அந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்குங்க. ஒரு லாபத்துல முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மிகப்பெரிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ரிஷபராசி நண்பர்களே, தோழிகளே, இந்த வாய்ப்பை விட்டுட்டீங்க, முயற்சி பண்றதை விட்டுட்டீங்க அப்படின்னா இதுக்கு மேல முப்பது ஆண்டுகள் இந்த காலத்துக்காக வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். இப்ப என்ன வயசுல இருக்கீங்கன்னே தெரியாது. இதுக்கப்புறம் முப்பது வயசுல எங்க இருப்பீங்கன்னே தெரியாது, எப்படி இருப்பீங்கன்னே தெரியாது. அதனால இந்த இரண்டரை ஆண்டுகளை என் அன்பு ரிஷபராசி நண்பர்களே, தோழிகளே பயன்படுத்திக்கிங்க. அதுபோல உங்க வாழ்க்கையில இந்த கோடீஸ்வர யோகத்தை அடையணும் அப்படின்னா இது எல்லா ராசிக்குமான ஒரு பரிகாரம். பரிகாரம்னா என்ன? பெரிய பரிகாரம்லாம் இல்ல. திங்கக்கிழமை திங்கக்கிழமை அல்லது மாசத்துல ஒரு பௌர்ணமி வரும்ல, அன்னைக்கு பிரதோஷம் நாட்கள்ல சிவனை வழிபாடு செய்யுங்க. சிவனை கட்டி அணைச்சிக்குங்க. சிவன் மாதிரி அள்ளி கொடுப்பவர் யாரும் இல்லை. தீய எண்ணங்களையும் துர்க்குணங்களையும் செயல்களையும் போக்கி வாழ்க்கையில எல்லா இன்பங்களையும் அனுபவிக்க அருள் புரிபவர் சிவபெருமான். நம்ம வாழ்க்கையில நாம கேட்டோம்னா கொடுக்க மாட்டாரு. அவரை உணர்ந்தோம் என்றால் நமக்கு என்ன தேவைன்னு அவருக்கு தெரியும், அவரா கொடுத்துருவார். அவர்கிட்ட கையேந்தணும், அவ்வளவுதான். ஆணையிடக்கூடாது, எனக்கு இதை கொடு அதை கொடு, எனக்கு இது கொடுத்துதாகணும். கையேந்தணும். பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே, இந்த பாட்டை கேட்டிருப்பீங்க. அத்தனை செல்வமும் உன்னிடத்தில், நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில், வேறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். வேறும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதன் சூத்திரமோ அது உன்னிடத்தில். வெறும் பாத்திரம் மட்டும்தான் நம்ம கையில இருக்கு, அதனுடைய சூட்சமம் அந்த ஈசனின் கையில இருக்கு. பொருளுக்கு அலைந்திடும் பொருளற்ற வாழ்க்கையும் துரத்துதே. புரியுதுங்களா? நாம கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா ஈசனால மட்டும்தான் நம்மளை உருவாக்க முடியும், ஈசனால் மட்டும்தான் அதை அடைய வைக்க முடியும். அதனால ஈசனுக்கு முன்னாடி கையேந்துங்கள். நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு திங்கக்கிழமையும் சிவன் கோவிலுக்கு போங்க, நவக்கிரகத்தை சுத்தி வாங்க, கண்ணீர் சிந்தி வரம் கேளுங்க, அமைதியா தியானம் செய்யுங்க, மனசை அமைதிப்படுத்துங்க. அதுக்கப்புறம் திட்டங்களை எழுதுங்க, நாம எதுல சாதிக்கணும் முடிவு பண்ணுங்க, அதுக்கான காலகட்டத்தை நிர்ணயம் செய்யுங்க, முயற்சி பண்ணிட்டே இருங்க. முதல்ல முதல் வரிசையில உங்களுடைய ஆசைகளை எழுதுங்க. அது ஆசையோ பேராசையோ எழுதுங்க, அதற்கான முயற்சியை செய்யுங்க, உழையுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இந்த யோகத்தை அத்தனை பேரும் அடையலாம். இந்த ஐந்து ராசி மட்டும் இல்ல, மற்ற ராசி நண்பர்களும் தோழிகளும் கூட இந்த வீடியோ பாத்தீங்க அப்படின்னா உங்களாலேயும் முடியும். இறைவன் ஒரு டிசைனுக்குள்ளார நம்மளை சுதந்திரமா விளையாட விட்டுருக்காரு. அந்த டிசைன்லயே நம்முடைய மூளையாலும் புத்தியாலையும் நம்மளால ஜெயிக்க முடியும், இந்த யோகத்தை அடைய முடியும். ஆயிரத்துல ஒருத்தவங்க கண்டிப்பா வேற ராசியில இருக்கிறவங்களாலையும் கோடீஸ்வர யோகத்தை அடைய முடியும். அது நீங்களாக கூட இருக்கலாம். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திப்போம். சனி பயிற்சியை பத்தி நீங்க இன்னும் விளக்கமா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வாழ்வா சாவா கடைசி யுத்தத்துல இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு வீடியோ நம்ம வெளியிட்டிருக்கோம். உங்க ராசிக்கான வீடியோ போய் பாருங்க. கண்டிப்பா நீங்க எந்த பிரச்சனையில இருந்தாலும் அதை போக்கி உங்களை நிம்மதியா வாழ வைக்கும், உங்களையும் வாழ்க்கையில ஜெயிக்க வைக்கும். அடுத்த ஒரு வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.